nithiravilai அருகே ஆற்றில் குளிக்க சென்றபோது தவறி விழுந்து வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே உள்ள எஸ்.ரி. மங்காடு நெடும்பரம்பு பகுதியைச் சேர்ந்தவர் செல்வி, வயது 51. இவருடைய கணவர் 6 மாதங்களுக்கு முன்பு இறந்தார். இவர்களது மகன் கிருஷ்ணராஜ், வயது 24, தொழிலாளி. இவர் செங்கல் சூளையில் வேலை செய்து வந்தார். இந்த நிலையில் நேற்று காலையில் கிருஷ்ணராஜ் வீட்டின் அருகில் உள்ள தாமிரபரணி ஆற்றில் குளிக்க சென்றார். பின்னர் அவர் வெகுநேரமாகியும் வீடு திரும்பவில்லை. இதனால் தாயார் செல்வி அவரை தேடி ஆற்றங்கரைக்கு சென்று பார்த்துள்ளார். அப்போது கிருஷ்ணராஜ் ஆற்றில் அசைவின்றி கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். உடனே அவரது தாயார் அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் மகனை மீட்டு குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். அங்கு கிருஷ்ணராஜை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் கிருஷ்ணராஜ் ஆற்றில் குளிக்க இறங்கியபோது படிக்கட்டில் தவறி விழுந்து தலையில் பலத்த காயமடைந்து தண்ணீரில் விழுந்து இறந்தது தெரியவந்தது. இதையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. பின்னர் இதுகுறித்த புகாரின் பேரில் நித்திரவிளை போலீசார் வழக்குப்பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். குளிக்க சென்றபோது ஆற்றில் தவறி விழுந்து வாலிபர் இறந்த சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.